சூப்பர். ஆண்ட்ராய்டு டிவியில் ஸ்டாண்டா? ஆண்ட்ராய்டு டிவியில் ஸ்டாண்ட், மொபைல் ஸ்டாண்டில் தானே வச்சு ரீல்ஸ் போட முடியும். வச்சு கையிலேயே வச்சுட்டு மொபைலை லைவ் போட்டு ஒரு மணி நேரம் பேச முடியும். டேவிட் ஃப்ரெண்ட் வணக்கம்மா. எப்படி இருக்கீங்க ராஜி சிஸ்டர்? நல்லா இருக்கேன். உங்கள் புண்ணியம், ரோஜா புண்ணியம், எல்லார் புண்ணியத்துலையும் நல்லா தான் இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? டேவிட் பிரம் இனிய காலை வணக்கம். ஜிஜி மோகனுக்கும் சொல்லிட்டாரு. சாப்பிட்டாச்சு தோசை. நீங்கள் அந்த டைமில் சக்திவேல் அண்ணா போயிருக்காரு, அதை பார்த்த உடனே ப்ரோ. அப்படியா? அவங்க அழுதுட்டு இருந்தனால அவன் அப்பா தப்பாக புரிஞ்சுட்டாங்க போல. சரி சரி சரி. அப்போ போன விஷயம் ஒன்றும் இல்லை, பஞ்சாயத்துக்கே வேலையே இல்லை. அது அன்பால் வந்த ஆனந்த கண்ணீர் போய் கேட்டுட்டு வந்துட்டேன். அப்படியா? ச்சே. ஐயோ எனக்கே கண்ணீர் தண்ணி வந்துடும் போல இருக்கே. வணக்கம் ஜிஜி அண்ணா அப்படி சொல்கிறாங்க டேவிட். கோவிந்தராஜ் இனிய காலை வணக்கம் நான் சொல்லலாம். 11:30 மணி தான் ஆகுது. கோவிந்த் சகோ வணக்கம் சொல்லிட்டாரு. ஆண்ட்ராய்டு டிவியில் பார்க்கிறேன் என்று சொன்னீங்களே. ஆண்ட்ராய்டு டிவின்னு சொன்னேனா? டிவி எங்கே இருக்குது? எங்கள் வீட்டில் டிவி இல்லை. நல்லா இருக்கேன்க்கா, சாப்பிட்டாச்சு சொல்கிறாங்க. கேடிஎம் லைக் போட்டாங்களாம் நம்ம கோவிந்தராஜ். இன்னும் ஒரே ஒரு லைக் போடுங்க, 30,000. ஃபேக் ஐடியில் வந்து போட்டு போங்க. நான் சிஸ்டர் நான் ஸ்டாண்டெல்லாம் வச்சில்ல. அப்புறம் எப்படிங்க நீங்கள் லைவ் போட முடியும், ரீல்ஸ் போட முடியும்? ஸ்டாண்டர்ட் இது பாப்பா அவளுக்காக வாங்கினா, நான் யூடியூப்புக்காக ஒரு பொருள் கூட வாங்கலை. இது வாங்கி 2 வருஷம் ஆச்சு. அவள் படம் வரைவாளா, அதுக்கு போஸ்ட் போடுறதுக்காக இன்ஸ்டாவில் இந்த ஸ்டாண்டு வாங்கினா, அதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சரி எடுத்துக்கிறேன், டீ எல்லாம் எடுத்துக்கிறேன், கேக்கெல்லாம் எடுத்துக்கிறோம். சாப்பிட்டாச்சு தோசை. நீங்கள் லைக் பண்ணிட்டே ராஜி அக்கா. ஓகே thank you KTM. நான் ஆண்ட்ராய்டு டிவியில் பார்க்குறேன். ஓ, நீங்கள் ஆண்ட்ராய்டு டிவியில் பார்க்குறீங்களா? பாருங்கள் பாருங்கள். லைக் போட முடியாது, நன்றி. லைக்கெல்லாம் முக்கியமே இல்லை. எங்கள் அண்ணா வந்து 4 வார்த்தை பேசினா போதும்ண்ணா. நான் சாப்பிட மாட்டேன், 4 டீ எடுத்து பிஸ்கட் நல்லது. அதனால தான் நீங்கள் வந்து உங்கள் ஐடியிலே ஒரு டீ வச்சுக்கிறீங்க, டீ பிரியர். ரமேஷ் இனிய காலை வணக்கம். ஜிஜி மோகன் கோவில் பெட்டியை விட்டுட்டாரு, கோபிக்கு ஓடி போயிட்டாரு. ஜிஜி மோகன்னா கோவில்பட்டி. நம்ம கோபி தம்பி வந்து ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். இந்த தீர்ப்பை சொல்கிறதுக்கு தான் டேவிட் தம்பி இழுத்துட்டு போயிருக்கிறாரு பாருங்க. இவர் ஸ்பேனர் வச்சிருக்காராம், அதனால ஒவ்வொரு லைவாக போயிருந்திருக்காரு பாருங்களேன். என் லைவில் கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சி கைப்புடியாக போய் பஞ்சாயத்து தீர்க்கிறதுக்காக கூப்பிட்டு போயிருக்காரு நம்ம டேவிட் தம்பியை. அடேங்க அப்பா.
என்ன நடக்குது இங்கேன்னு எனக்கே தெரில. சரி, யாராவது இருக்கீங்களா? பாய் சொல்லுங்கப்பா, நான் கிளம்புறேன்ப்பா. ரொம்ப போர் அடிக்குது. வாழைக்காய் கட் பண்ணி வறுக்கணும். 30வது லைக் போட்டாங்க யாரோ, மிக்க மகிழ்ச்சி. கோபிலாம் கோபி கிளம்பி 3 மணி நேரம் ஆச்சு. ஓகே, யாரும் இல்லை, லைவை கட் பண்ணுறேன். பாய் டேவிட், பாய் ஜிஜி மோகன் அண்ணா, பாய் கோபி, பாய் கோவிந்தராஜ், பாய். எல்லா உடன் பிறப்புகளுக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு வாரம் கழித்து சந்திப்போம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். தொட்டால் பூமலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன். சுட்டால் பொன் சிவக்கும், சுடாமல் நான் மலர்ந்தேன். கண்கள் படாமல். அயாப் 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 சிஸ்டர் அப்படின்னா ஐஏபி ஐஏபி ஐஏபின்னு என்ன? அது என்னன்னு புரியலையே. அந்த சிம்பலே எனக்கு கிடை.